காப்பு அணிவதால் பணத்தை ஈர்க்க முடியுமா? ஜோதிட விளக்கம். பொதுவாகவே இந்து மற்றும் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடியுமே பல்விதமான நன்மைகள் இருக்குங்க. அதை முறையா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களோட அருள்னால நம்ம ஆரோக்கியமா செல்வ செழிப்போட வாழ முடியும். இதுதான் நம்ம முன்னோர்களும் பின்பற்றினாங்க. சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட பல விஷயங்கள் அறிவியல் ரீதியிலையும் தற்காலத்துல நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்து அடிப்படையில கையில வெள்ளி வளையல் போட்டுக்கிறதுனால ஜோதிட ரீதியா ஆன்மீக ரீதியா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா பெண்கள் கையில வளையல் போட்டுக்கிறது அப்படின்றது ஒரு பாரம்பரியமான வழக்கம். இது மங்களத்துடைய அடையாளமாகவும் பார்க்கப்படுது. அப்ப நீங்க வெள்ளியில காப்பு போடுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறைக்கப்படுறதாகவும், இது ஆன்டி பாக்டீரியல் காரணியா செயல்பட்டு பல ஆரோக்கிய நன்மைகளை உடம்புக்கு கொடுக்கறதாகவும், உடம்புல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு உதவி பண்றதா சொல்லப்படுது. உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட விஷயங்கள் இதை வெள்ளி ஈர்த்துக்குமா. ஜோதிட சாஸ்திரத்து அடிப்படையில வெள்ளி அப்படின்னாலே அது சுக்கிரனுக்கு உரிய உலோகம் அப்படின்றதுனால இதுக்கு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இயல்பாகவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெள்ளி காப்பை பெண்களும் சரி ஆண்களும் சரி அணியிறதுனால, அதுவும் முக்கியமா வலது கையில அணியிறதுனால சந்திர பலத்தையும் அதிகரிக்கும். வெள்ளிக்கு பணம் உள்பட அனைத்து செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இயற்கையாகவே அதிகமாயிருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.